டாக்டரே, உன் கண்ணத்துல ஏதோ இருக்கு டாக்டரே. அப்படியா? என்ன ஒட்டி இருக்கு? இரு இரு, நான் பாக்குறேன். இந்த கண்ணத்துலயும் ஏதோ இருக்கு. இரு இரு, நானே தொடச்சு விடுறேன். உனக்கு யாரா நலங்கு வச்சது? வேற யாரு, சிந்துதான் வச்சிருப்பா. ஏமா, மாப்பிள்ளை கிட்ட இப்படிதான் குறும்பு பண்ணுவியா? சரிப்பா, நான் தொடச்சு விட்டுறேன். இப்ப எதுக்கு எல்லாம் சிரிக்கிறீங்க? மாப்பிள்ளை, சிந்து இப்போ குங்குமத்தை தடவி வச்சிருக்கா பாருங்க. ஆசையா இருந்துச்சு, அதான் உன் கண்ணத்துல குங்குமம் தடவி பார்த்தேன். இப்ப எதுக்கு என் மேல சந்தனம் தடவுற? நம்ம கல்யாணத்துல நமக்கு நலங்கு வைக்கல, அதனாலதான். ஆமா, நமக்கு நடந்ததெல்லாம் ஒரு கல்யாணம், அதுக்கு நலங்கு தான் ஒரு கேடு. காயத்ரி ரெடி ஆயிட்டாளா? இதோ ரெடி ஆயிட்டே இருக்கா மகா. காயத்ரி எவ்வளவு அழகா இருக்கா, என் கண்ணே பற்றும் போல இருக்குக்கா. ஏய், யார் வீட்டு பொண்ணுக்கு யார் பூ வைக்கிறது? ஓ, இவளை எதுக்குக்கா உள்ளெல்லாம் விடுறீங்க? டேய், என்னடா நீ போன்லயே பேசிட்டு இருக்க? நீ சொன்ன ஆளுங்க இன்னும் வரலையா? வந்துட்டானுங்கக்கா, அவனுங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல செல்லி என்ன கடத்த போறானுங்க. சிசிடிவி கேமரா எல்லாம் ஆஃப் பண்ணிட்டல. காயத்ரி கழுத்துல தாலி கட்ட போடுறது உன் தம்பி எசைக்குதான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இனிமேல் இந்த வீட்டுல நான் அடிமையா இருக்க மாட்டேன். காயத்ரி கழுத்துல தாலி கட்டிட்டு வீரமா அந்த வீட்டு மருமகளா இருப்பேன். என்ன மாமா, உங்க பையன் உருன்னு இருக்காங்க, சிரிச்சு பேச மாட்டாங்களா? நீ அவங்க அம்மாவை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டல, அதனாலதான் உன் மேல கோவமா இருக்கான். சிவா, நீயும் அதை மறந்துருப்பா. மாமாவே என்ன மன்னிச்சுட்டாங்க, நீ என்ன மன்னிக்க மாட்டியா டாக்டரே? வாங்க சம்பந்தி. மாமா வாங்க, அத்தை வாங்க. காயத்ரி ரெடி ஆயிட்டாளா? உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை பெருசா நடத்தி பாக்கணும்னு அன்னபூர்ணி தங்கச்சி ஆசைப்பட்டுச்சு. உனக்கு யார் பத்திரிக்கை வச்சா? நீ எதுக்கு இங்க வந்த? எனக்கு பத்திரிக்கைலாம் யாரும் வைக்கல, ஆனா பாதுகாப்பு வேணும்னு பைரவி ரிக்வஸ்ட் பண்ணா, அதான் வந்திருக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, நீ கிளம்பு. மாப்பிள்ள, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. கல்யாண மண்டபத்துல டிஎஸ்பி சார் இருக்கிறது நல்லதுதான். மாறனும் சம்பத்தும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரவுடிகளோட இங்க வருவாங்க, பெருசா கலவரம் பண்ணுவாங்க. அப்போ நான் இங்க இல்லைன்னா உன் தங்கச்சி கல்யாணமே நின்றோம். பரவாயில்லன்னா சொல்லு, நான் என் டீமோட வெளியே போயிடுறேன். ஆறுமுகம், சஞ்சய் சார் சொல்றது சரிதான். கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவர் இங்கே இருக்கட்டும். வா, உள்ள போலாம் சஞ்சய். டேய், நீ என்னடா இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உன் ஆளுங்களாம் வந்துட்டாங்களா? ஆமாக்கா, பசங்களாம் வந்தாச்சு. எல்லாரும் செழியனுக்காக தான் வெயிட்டிங். ஒன்னும் சொதப்பிடாதுல. அவனை தூக்குறப்போ யாரும் ரூம்ல இல்லாத மாதிரி பார்த்தோம். மாறா, உன் ஆளுங்களாம் ரெடியா? எல்லாம் ரெடியா இருக்காங்க சார். சரி, இதான் கரெக்டான டைம். உன் ஆளுங்க எல்லாரையும் உள்ள வர சொல்லு. விக்கி, நீ ரெடியா இருக்கியா? ஆமா சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஒரு பெரிய கலவரமே நடக்க போகுது. நீ அந்த கேப்ல இங்க வந்து ஆறுமுகத்தை போட்டு சொல்லிடு. ஆறுமுகம் உயிர் பொழைக்கவே கூடாது. பைரவி, நீ இந்த சாரில ரொம்ப அழகா இருக்க. Thank you Sanjay. எந்த பிரச்சனையும் இல்லாம எப்படியாச்சும் காயத்ரி கல்யாணத்தை நடத்தி கொடு சஞ்சய். அதெல்லாம் நீ கவலைப்படாத பைரவி, நான் நல்லா பாத்துக்கிறேன். பைரவி எவ்வளவு அழகா இருக்கா. நீ என்னடா கோமாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க? கல்யாண மண்டபம் வச்சு பாக்குறேன். இல்லைன்னா நீ பேசின பேச்சுக்கு பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்.